சார், இங்கே அக்கௌண்டன்ட் ஒர்க்கு வேகன்சி இருக்குன்னு சொன்னாங்க.
வேலை இருக்கு, ஆனால் உனக்கு யார் சொன்னது?
எங்கள் அப்பா வேல்முருகன் சார்.
ஓ, வாட்ச்மேன் வேல்முருகனோட பையனா நீ?
ஆ ஆமாம் சார்.
ஃப்ரெண்டை பார்க்கலான்னு சௌந்தர்யா அப்பார்ட்மெண்ட்டு போயிருந்தேன். அங்கே தான் பார்த்தா உங்கள் அப்பா அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கார் போல.
ஓ.
சரி, ஃபைல் கொடுப்பா. நாளையிலேருந்து நைன் ஓ கிளாக் ஷாப்புக்கு வந்துடு.
ஆ, ரொம்ப thanks sir.
ஆ.
ஆ sir, ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்டு.
ஆ.
எங்கள் அப்பா வாட்ச்மேன் வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை சொல்லாதீங்க சார். எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அதான்.
தம்பி, ஒரு நிமிஷம்.
ஆ.
உங்கள் அப்பா வாட்ச்மேன் வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கே இவ்வளோ அசிங்கப்படுறியே. அந்த வேலையை இத்தனை வருஷமாக பார்த்து தான் உங்களை பார்த்துன்னு இருந்திருக்காங்க. அந்த வேலையை போய் இவ்வளோ அசிங்கமாக நினைக்கிறேன். அவர் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வேலை பார்த்த ஒரே காரணத்துக்காக தான் உனக்கு இந்த வேலை கிடச்சிருக்கு. இல்லைனா வேற எவனுக்கோ தான் அந்த வேலையை கொடுத்துருப்பேன். இதுக்கு நீ அசிங்கப்படுறதா இருந்தா இங்கே நீ வேலைக்கு வர தேவையில்ல. யோசிச்சுக்கோ.